The advisory jurisdiction meaning the Supreme Court's authority to advise the president of the country when consulted. Supreme Court உடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியும் யாருக்கு அட்வைஸ் பண்ணலாம்? ஜனாதிபதிக்கு அட்வைஸ் பண்ணலாம். இப்ப அந்த அடிப்படையில் தான் ஜனாதிபதிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறார்.
ம்.
யாரு? B R Gavai.
Constitution of India, which is supreme, and all the three wings of the Constitution.
இனி இந்தியாவுடைய தலைநகரம் வாரணாசி தான், டெல்லி கிடையாது, இப்படி எல்லாம் சொன்னாங்கல்ல. அப்ப அப்படிப்பட்டவர்கள் எப்படி வரவேற்பாங்க?
ம், ம்.
அப்படிப்பட்ட சித்தாந்தத்துல ஊறிய அரசு அதிகாரிகள் எப்படி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வரவேற்பாங்க?
ம், ம்.
வரவேற்க மாட்டாங்க தானே.
இது கிட்டத்தட்ட நேரடி மோதலாக வெடிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? நேரடி மோதல் போல தோன்றுது. இப்ப ஜனாதிபதியும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் நேரடியாக மோதிக்கொள்வதோ ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு, அது சரியான்றேன்.
மோதல் தோற்றம் இல்ல, மோதுறது யாரு?
ம்.
மலையோட முட்டி மண்டை உடைக்கிறது யாருன்னு கேட்டேன். அவரு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கடிதம் எழுதுறாருன்னு சொன்னா மடியில கனம் இல்லைன்னு அர்த்தம். வெளியில ஒண்ணு அண்டர் கிரவுண்ட்ல நாங்க இன்னும் பேச ஒண்ணும் பேச மாட்டோம், நாங்க வெளிப்படையான கவர்மெண்ட் தான் அர்த்தம்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இது எல்லாம் அதுல புரிஞ்சிருக்கிறது.
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், விசிக மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் தொடர்.
வணக்கம்.
அதாவது உச்சநீதிமன்ற நீதி நீதி உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது ஆளுநர் ரவிக்கு எதிராக வந்தபோதிலிருந்து இன்று இந்த நாள் முதல் சர்ச்சை வாடு ஓய்ந்ததில்லை. குறிப்பாக முர்மு அவர் சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தை நோக்கி ஒரு பதினாலு கேள்வி எழுப்பியிருந்ததை பார்த்திருப்பீங்க. அதற்கு பதிலளிக்கும் விதமாக இன்றைய தலைமை நீதிபதியாக, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய BR Gavai அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்கார். இன்றுதான் அது நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அவர் நேரடியாக என்ன சொல்ல வர்றாருன்னா, எல்லா அமைப்புகளுமே சமம் தான், அது பாராளுமன்றமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சமம் தான், ஆனாலும் கூட சட்டம் அரசியல் அரசியலமைப்பு சட்டம் தான் உயர்ந்ததுங்கிற ஒரு கராரான பதில் சொல்லியிருக்கார். இன்னைக்கு அது மறுபடியும் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. அதை எப்படி பாக்குறீங்க?
பாடம் எடுத்திருக்கிறார் BR Gavai அவர்கள், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. கான்ஸ்டிடியூஷன் தான் வந்து நம்ம நாட்டுடைய ஆன்மா. இந்தியா என்கிற நாடு உருவாவதற்கு அடிப்படை காரணமே அந்த இந்தியா கான்ஸ்டிடியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்கிற அந்த ஆன்மா தான். அதுதான் வந்து முக்கியம். உண்மைதானே அது?
ம், ம்.
அம்பேத்கருடைய போட்டோக்கு மேல நின்று சொல்றாரு அதை.
ம், ம்.
அம்பேத்கருடைய சிலைக்கு மேல நின்று இந்த விஷயத்தை சொல்ல, ஏன் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், நாட்டுடைய பிரதமராக இருக்கட்டும், அனைவருமே சத்திய பிரமாணம் எதில் இருக்கிறாங்க? இந்திய கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில தான் வந்து பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க. அப்ப BR Gavai அவர்கள் சொன்னது உண்மைதானே? ஏன் இதை சொல்கிறார்?
ம், ம்.
அதான் மேட்ரு.
ம், ம்.
சொல்வதற்கு காரணம் என்ன அந்த ஊருக்கு உள்ளார்ந்த காரணம் என்னன்னா, இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி த்ரீ நூத்தி நாற்பத்தி மூன்று ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்துக்கு கேள்வி கேட்கிறாங்க இல்லையா இந்த கவர்மெண்ட். உச்ச நீதிமன்ற தீர்ப்புல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குன்னு சொன்னால், உச்ச நீதிமன்ற கருத்துல உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால், அந்த தீர்ப்புக்கு எதிராக அப்பர் பெஞ்சு போங்க, ரிவ்யூ போங்க, ரிவிஷன் போகணும். அதை விட்டுட்டு பின்வாசல் வழியாக உச்ச நீதிமன்றம் நெருக்கடி கொடுக்குறாங்க பாருங்க, அதற்கு பதில் சொல்லும் மூலமாக என்ன செய்றாரு, தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்படி கூட புரிந்து கொள்ளலாம்.
இல்ல சார், இது கிட்டத்தட்ட நேரடி மோதலாக வெடிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? நேரடி மோதல் போல தோன்றுது. இப்ப ஜனாதிபதியும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் நேரடியாக மோதிக்கொள்வதோ ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கு, அது சரியான்றேன்.
மோதல் தோற்றம் இல்லை, மோதுறது யாரு, மலையோட முட்டி மண்டை உடைக்கிறது யாருன்னு கேட்டேன்.
ம்.
உச்ச நீதிமன்றத்துடைய power vengeance in Supreme Court அப்படின்னு நீங்க தட்டி பாருங்க. கான்ஸ்டியூஷன் அவ்வளவு ரைட்ஸ் கொடுத்துருக்கு. ஆர்டிகிள் நூத்தி நாற்பத்தி ஒண்ணு சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பு இந்தியா ஃபுல்லா செல்லும். அந்த தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அதுதான் சட்டம். ஆர்டிகிள் நூத்தி நாற்பத்தி ரெண்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு, உச்ச நீதிமன்றத்திற்கு நீங்க ஒரு வழக்கை கொண்டு போனீங்கன்னா அந்த வழக்கை தீர்த்து வைப்பக்கூடிய கடமையும் ஒரு உரிமையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு. அது யாராவது இருக்கட்டும், நாட்டுடைய பிரதமராகவே இருக்கட்டும், அவரை கூ கூட்டுல உட்கார வச்சு விசாரிக்க முடியும்.
ம்.
இப்போ இப்போ பேச்சு நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ம்.
இன்றைக்கு BR Gavai சொல்றாரு. ஏன் சொல்றாரு? அதாவது பாருங்க, ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கு.
ம். ம்.
Original jurisdiction versus advisory jurisdiction. அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஆலோசனை சொல்லலாம், கேள்விகளை கேட்கலாம். யாரு? ஜனாதிபதி. ஆனா சட்டத்தை மாத்த முடியுமா? சட்டத்தை மாத்த முடியாது. அது தெளிவாக இருக்கிறது. The advisory jurisdiction meaning the Supreme Court's authority to advise the president of the country when consulted. Supreme Court உடைய உச்ச நீதிமன்ற நீதிபதியும் யாருக்கு அட்வைஸ் பண்ணலாம்? ஜனாதிபதிக்கு அட்வைஸ் பண்ணலாம். இப்ப அந்த அடிப்படையில் தான் ஜனாதிபதிக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறார்.
ம்.
யாரு? BR Gavai. நான் உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருக்கிறேன், ஜனாதிபதி அவர்களே, நம்ம நாட்டுல கான்ஸ்டியூஷன் தான் மெயின், முக்கியம், அதுதான் வந்து சிறப்பு வாய்ந்தது, அதுதான் உச்ச நிலையில் உள்ளது. அதுலயும் சட்டப்பூர்வமா பண்ணியிருக்காரு BR Gavai.
ம். ம். ம்.
சும்மா வந்து வந்து பப்ளிக் மீட்டிங்ல சொல்லிட்டு போகல, சட்டத்தின் அடிப்படையில அட்வைசரி ஜுடிஷியன் அடிப்படையில சொல்லியிருக்கிறார். ஒரிஜினல் ஜுடிஷியன் என்னன்னா, அந்த கேஸா மேட்ரு ஏதாவது உள்ள வந்துச்சுன்னா, சுப்ரீம் கோர்ட்டை வந்துச்சுன்னா, respective court at the first instance, Supreme Court தான் முதல்ல தீர்ப்பை சொல்லும்.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு சொன்ன பிறகு நீங்க பிரதமருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, ஜனாதிபதியுடைய ஸ்டேட்மெண்ட் எங்களுக்கு தேவையே இல்லைங்கிற. நான் தான் ஸ்டேட்மெண்ட் சொல்லுவேன்.
ம். ம்.
சரி, நான் என்ன கேட்கிறேன், ராம ஜென்ம பூமிக்கு பாபர் மசூதி தீர்ப்புக்கு ஜனாதிபதியுடைய இது மாதிரி கருத்து சொன்னாரா?
ம்.
ம், ம்.
ஜனாதிபதி கருத்து சொன்னாலும் கேட்கிறேன், கருத்து சொல்ல வேண்டியதுதானே, ஏன் சொல்லவில்லை? அப்ப இதையெல்லாம் பார்த்து தான் சொல்லியிருக்கிறார். ஆமா, இது இன்னைக்கு நேரத்து இல்லைங்க. இப்ப உதாரணமா இஸ்லாமிய நா-, நாடுகள் இருக்குன்னு வைங்க, இப்ப சவுதி அரேபியா, அங்க எது கான்ஸ்டியூஷனு? குரான் தான் கான்ஸ்டியூஷனு. அது போல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எது கான்ஸ்டியூஷனு? அன்றைக்கு பிரிட்டிஷரால ஆயிரத்தி இருநூத்தி பன்னிர பன்னிரெண்டுல மேக்னா கர்த்தான்னு படிச்சிருப்போம், மேக்னா கர்த்தா படிச்சிருப்போம், அதுதான் கான்ஸ்டியூஷனு. ரோமன் எம்பையர் என்று சொல்கிறோம், அவங்க கூட எப்படி ஆண்டாங்க? மன்னராட்சியில இருந்தா கூட எப்படி ஆண்டாங்க? அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் வைத்தாங்க. ஏன்னா கான்ஸ்டியூஷனுங்கிற ஒரு வரைவு இல்லாமல் ஒரு நாட்டை ஆள முடியாதுங்க. இப்ப நானும் நீங்களும் பேசுறோம், எந்த அடிப்படையில பேசுறோம்? ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி ஊடகம்.
ம், ம்.
நீங்க கேள்வி கேட்க நான் பதில் சொல்றேன். இது கான்ஸ்டியூஷன் வழங்கின உரிமை.
ம், ம்.
இந்திய அரசு சட்டம் வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கிய உரிமை அடிப்படையில் நான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்ப இதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்றால் என்ன, யார் யாருக்கு என்ன பவர் இருக்கிறது, யார் யாருக்கு என்ன கடமைகள் என்ன, உரிமைகள் என்ன என்பதெல்லாம் வரையறுத்த வந்து விஷயம் என்னன்னா கான்ஸ்டியூஷனு. இப்போ கான்ஸ்டியூஷன் தான் உண்மையான வந்து சுப்ரீம் பவர், அதுதான் சொல்லியிருக்கிறார்.
ம், ம். இல்ல, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப நீ மகாராஷ்டிரத்துக்கு பாராட்டு விழாவுக்கு சென்ற BR Gavai அவர்களை அந்த மாநில அதிகாரிகள் யாருமே வரவேற்க செல்லவில்லைங்கிறது ஒரு இன்னைக்கு பேசும் பொருளா மாறி இருக்குது. அது பற்றி எனக்கு கவலை இல்லைங்கிறதையும் அவர் BR Gavai தெரிவித்திருக்கிறார். இதை எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
அதுதானே பிரச்சனை. பிரச்சனையே அங்கதான் வருதுங்கிற. இந்திய கான்ஸ்டியூஷனை எழுதக்கூடாது யாரு, அதுவும் பி ஆர் அம்பேத்கர் எழுதக்கூடாது, ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த எழுத விடக் கூடாது என்பதற்காகத்தானே செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல பிரிட்டிஷ் அவங்க வைஸ்ராய் கூப்பிடுறாரு, இவங்களை விட்டு போட்டு போனாங்க.
ம்.
போனாங்களா இல்லையா? அதாவது இந்தியாவுடைய கான்ஸ்டியூஷனை எப்படி வந்து எழுத வேண்டும், இந்தியாங்கிற நாட்டை எப்படி நீங்க வந்து ஆள போறீங்கன்னு சொல்லும் போதே அங்க பி ஆர் அம்பேத்கர் அவர்களை தீண்டத்தரால பார்த்தாங்க.
ம்.
இன்றைக்கு வந்து நம்ம முகமது முகமது அலி ஜின்னாவையும் பாகிஸ்தானையும் திட்டுறாங்க.
ம், ம்.
அந்த முகமது அலி ஜின்னா தான் முஸ்லீம் லீக் கோட்டாவில அம்பேத்கரை கூட்டிட்டு போய் பேச வச்சாரு. மூன்று மணி நேரம் வந்து என்ன செய்றாரு, பேசுறாரு அம்பேத்கர். பேசிதான் ஒன் சிக்ஸ்டி ஒன் நூத்தி அறுபத்தி ஒன்று இடங்கள் தலித்துகளுக்கான எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று வரையறுக்கப்படுகிறது. இது அன்னைக்கே இருக்கிறது. அதே பிரிவை சேர்ந்த புத்த கொள்கை, பௌத்த கொள்கையை சார்ந்த தலித்து பிரிவை சேர்ந்த BR Gavai அவர்களை எப்படி வரவேற்பான்? ஏன்னா இவன் கான்ஸ்டியூஷனே வந்து வெளிலங்கிறானுங்க.
ம். ம், ம்.
வாரணாசியில சாமியார்கள், அந்த தரம் சன்சாத் சுவாமியார்கள், அந்த ஆர் எஸ் எஸ் காரங்க என்ன சொன்னாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்துல கூடி நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல்ல சார்சோ பார் நானூறுக்கு மேல நாங்க என்ன செய்வோம், ஆஹ் வந்து மோடி வந்து விடுவார், மோடி வந்தவுடன் இந்து ராஷ்டிரம் அறிவிக்கப்படும்.
ம்.
அப்படி அறிவிக்கப்படும் போது இன்றைக்கு BR Gavai தூக்கி பிடிக்கிறார் பாருங்களேன். நாமெல்லாம் தூக்கி பிடிக்கிற பாருங்க கான்ஸ்டியூஷன், அதை குப்பையில் கொண்டு வீசுவோம்.
ம். ம்.
கான்ஸ்டியூஷன் அது கிடையாது, நாங்க தயாரித்திருக்கோம் கான்ஸ்டியூஷனு. தொள்ளாயிரத்தி ஐம்பது பக்கம் கான்ஸ்டியூஷன் எங்கிட்ட இருக்குது. புதிய வரைவு, அம்பேத்கர் எழுதின அரசியலமைப்பு சட்டத்தை நாங்கள் தூக்கி வீசுவோம் என்று சொல்லிவிட்டு இந்தியா மதச்சார்பற்ற நாடு கிடையாது வந்தனா இல்லையா? இந்து ராஷ்டிரம் தான். இந்தியாவுடைய கொடி வந்து மூவண்ணம் கொடி கிடையாது, ஸ்வஸ்திக் போடப்பட்ட அந்த காவி கொடி தான் இந்தியாவுடைய கொடி. இனி இந்தியாவுடைய தலைநகரம் வாரணாசி தான், டெல்லி கிடையாது. இப்படி எல்லாம் சொன்னாங்கல்ல. அப்ப அப்படிப்பட்டவர்கள் எப்படி வரவேற்பாங்க?
ம், ம்.
அப்படிப்பட்ட சித்தாந்தத்துல ஊறிய அரசு அதிகாரிகள் எப்படி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வரவேற்பாங்க?
ம், ம்.
வரவேற்க மாட்டாங்க தானே. அது நமக்கு ஒண்ணும் பெரிய ஒரு கவலையும் இல்லை.
ம், ம்.
BR Gavai அவர்களே கவலைப்படலை. அப்போ வந்து ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கிறது. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய அந்த ஸ்திரத்தன்மைய, அந்த உறுதிமிக்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது நம்ம மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு சரியான உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் கிடைத்திருக்கிறார்.
ம்.
ரொம்ப நாளைக்கு பிறகு அவர் சஞ்சீவ் கண்ணா மாதிரி அடுத்த அமர்க்களமான நீதிபதி கிடைத்திருக்கிறார். நல்ல முறையில தர்மத்துக்கு கட்டுப்பட்டு, நீதிக்கு கட்டுப்பட்டு, துணிச்சலோடு அவர் என்ன செய்யணும், முடிவுகளை எடுக்க வேண்டும். துணிச்சலான வந்து ஆஹ் அந்த ஜட்ஜ்மெண்ட்களை கொடுக்க வேண்டும். குறிப்பா அந்த பதினாலு கேள்வி கேட்டிருக்காரு பாருங்க. ஒரு ஆங்கிள் பார்த்தா பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா.
ஓப்பன்னா கூட சொல்லியிருக்காரு, இந்த கேள்விக்கு நாம ஏன் பதில் சொல்லணும்? அவர் கேள்வி கேட்டிருக்காரு.
இல்ல கோபால் இல்ல இதவே வந்து ஒரு நீதிமன்ற நீ உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கோபால் கவுடோ அதே கேள்வி எழுப்பியிருக்காரு. உச்ச அதாவது ஜனாதிபதியோட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதையும் இன்னைக்கு அவன் தெரிவிச்சிருக்கிறாரு.
ஆமா, ஓப்பன்னா. ஆமா, இது வரைக்கும் எந்த கேள்விக்கு வந்து பதில் சொன்னாங்க? முன்னாடி நல்ல ஏதாவது கேள்வியில கேட்டிருக்காங்கல்ல. இப்ப உதாரணமாக குஜராத் கலவரம் நடந்துச்சா இல்லையா? அப்ப பிரைம் மினிஸ்டரா யார் இருந்தா? அடல் பிஹாரி வாஜ்பாய் இருந்தாரு. இருந்தாரா இல்லையா ரெண்டாயிரத்தி ரெண்டுல? அப்போ யார் வந்து ஜனாதிபதியாக இருந்தார்?
ம், ம்.
இவர் நம்ம அப்துல் கலாம் இருந்தாரு. நேரடியா போனார், ஆபீஸ்ல போன நேரடியா சென்று என்ன இப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்டாரா இல்லையா? பதில் சொன்னாங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட் பதில் சொல்றது இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்டா பதில், குஜராத் கவர்மெண்டா பதில் சொல்லிச்சா? இல்லையே. அவன் ஜனாதிபதிக்கு வந்து வந்து ஸ்டேட் கவர்மெண்டே பதில் சொல்லவில்லை. அப்ப நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட் பதில் சொல்லணுமா? அவசியம் இல்லை. பதில் எப்ப சொல்லதோட சொல்லிட்டு போவாங்க, பெரிய கடமையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன் என்று சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டுடைய பவர் வெஞ்சன்ஸ்ல வந்து வரையறுக்கப்பட்ட அந்த அதிகார வரம்புல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும், ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு டிஸ்பியூட் வரும் பொழுது சுப்ரீம் கோர்ட்டு தீர்த்து வைக்க வேண்டும். அதுக்கு கிளாஸே இருக்கிறது. ஆனா அப்படி படித்து காட்ட முடியும் அந்த அளவுக்கு.
ம்.
இதை வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் இதுல வந்து வரையறுத்திருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுடைய இதை வரையறுத்திருக்காங்க. டைம்ஸ் ஆஃப் இந்தியால வந்து அவ்வளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு பெரிய நீண்ட கட்டுரை வந்தது. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும், ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எதுல பிரச்சனை வரும்?
ம்.
நிதி பங்கீடுல பிரச்சனை வரும். ஆளுநர் குண்டக மண்டக்கு பேசினான்னா செயல்பட்டாருன்னா பிரச்சனை வரும். Central government article three fifty three fifty six முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி பிரஷர் கொடுத்தா பிரச்சனை வரும். அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்ல யார் தலையிட வேண்டும்? சுப்ரீம் கோர்ட் தலையிட வேணும். சொன்னது யாரு?
ம், ம்.
இந்த கான்ஸ்டியூஷனு, இந்த இருக்கு ஆதாரம்.
ஓகே.
அப்ப அந்த அடிப்படையில் தான் இந்த ஆளுநர் விவகாரத்துல வந்து என்ன செஞ்சிருக்கு, வந்து Supreme Court தலையிட்டு இருக்கிறது.
ம் ம்
அதிலும் குறிப்பா இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நேற்று எட்டு எட்டு
ஆமா இல்ல அதான் இல்ல இப்ப அதுவும் ஒரு கேள்வி போற மாதிரி கிட்டத்தட்ட எல்லாமே தமிழ்நாடு தான் முன்னுதாரணங்க மாதிரியான நிலைமை ஏற்பட்டிருக்கு இந்தியா முழுக்க. நேற்று மறுபடியும் முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா எட்டு முதலமைச்சர் மாநில முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதுவும் இதோட சேர்த்து புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறோம். அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறோம்னா, ஒரு ஆடு மேய்ப்பவனை, ஆட்டு வியாபாரி மந்தையில மேய்ப்பவனை ஐபிஎஸ் படிக்க வச்ச திராவிட சித்தாந்தம். புரியுதா? நான் வேற யாரும் சொல்லல, நான் வந்து பொதுவா சொல்றேன். ஒரு ஆட்டு மேய்ப்பவனை, ஆட்டு வியாபாரி ஆட்டுக்குட்டிய ஐபிஎஸ்ஆ மாத்தி அழகு பார்த்தது திராவிட சித்தாந்தம்.
ம் ம்
அதே ஐபிஎஸ் இப்ப ஆடு மாய்க்க போ அப்படின்னு அனுப்பியிருக்கிறது யார் சித்தாந்தம்? பாசிச சித்தாந்தம். அப்ப திராவிட சித்தாந்தத்திலிருந்து தான் வந்து இந்த மாதிரி முற்போக்கான கருத்து வரும்.
ம் ம்
அந்த அடிப்படையில தான் பரூக் அப்துல்லா காஷ்மீர், பரூக் அப்துல்லா, உமர் அப்துல்லாவுக்கு, அது மாதிரி வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்துடைய மம்தா பானர்ஜிக்கு, கேரளாவுடைய பினராயி விஜயனுக்கு உள்ளி உள்ளிட்ட எட்டு முதலமைச்சர்களுக்கு அழகா எழுதியிருக்காரு. இது தமிழ்நாட்டுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்குள்ள பிரச்சனை மட்டும் இல்லை, இது நாங்கள் அனித்த நாங்க போட்ட கேஸ் தான். எங்களுடைய கேஸை சம்பந்தமாக, நாங்கள் போட்ட மனு சம்பந்தமாக, நாங்கள் தொடுத்த வழக்கு சம்பந்தமாக ஜனாதிபதி திரௌபதி droupadi murmu அவர்கள் எந்த விஷயத்தையும் குறிப்பிடவில்லை. அதனால இது எல்லாத்துக்கும் பொதுவான மேட்ரு.
ம் ம்
இது மாநில உரிமையை வந்து தற்காக்கக்கூடிய மேட்ரு. Supreme Court நமக்கு வந்து சாதகமாக இருக்கும் போது அதை தடையிடுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இதை விடக்கூடாது என்று தெளிவாக அவரு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கடிதம் எழுதுறாருன்னு சொன்னா மடியில கனம் இல்லைன்னு அர்த்தம்.
ம்
வெளியில ஒண்ணு அண்டர் கிரவுண்ட்ல நாங்க இன்னும் பேச ஒண்ணும் பேச மாட்டோம், நாங்க வெளிப்படையான கவர்மெண்ட் தான் அர்த்தம்.
ம்
புரியுதா உங்களுக்கு? இது எல்லாம் அதுல புரிஞ்சிருக்கிறது.
ஓகே. அப்ப இந்த மாதிரியான உச்ச நீதிமன்றம், பாராளுமன்றம், ஜனாதிபதி, ஆளுநர், முதல்வர் இப்படியான ஒரு அதிகார மையங்கள் தொடர்ந்து மோதிக்கொள்வது சரியா? இறுதி என்ன சொல்ல வரீங்க?
அதாவது இப்படி மோதல் போக்கு வரக்கூடாது என்று சொல்லித்தான் தெளிவாக எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேட்டர், எக்ஸிகியூட்டிவ், ஜுடிஷியரி என்று கான்ஸ்டிடியூஷன்ல பி ஆர் அம்பேத்கர் எழுதும் போதே தனியா பிரிச்சிருக்காரு.
ம் ம்
எக்ஸி லெஜிஸ்லேச்சர்னா என்னது? சட்டமன்றத்துக்கு என்ன பவர், நாடாளுமன்றத்துக்கு என்ன பவர், அந்த பவர்ல யாரும் மூக்கு நுழைக்க மாட்டாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்றது யாரு? நான் சட்டமன்றத்துல உள்ளதை பார்த்தா அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க, முதலமைச்சர் எக்ஸிக்யூட் பண்ணுவார் ஒரு மாநிலத்துல. நாடாளுமன்றத்துல பிரதமர் என்ன செய்வார், அவருக்கு பவர் இருக்கு, எக்ஸிக்யூட் பண்ணுவார். ஜுடிஷியரின்னு ஒண்ணு இருக்கு.
ம் ம்
ஜுடிஷியரின்னு சொன்னால் அந்த நீதிமன்றம், நீதி பரிபாலனை, அதுல உச்சபட்ச இடம் எதுன்னா Supreme Court. சுப்ரீம் கோர்ட்டுக்கு பவர் இருக்கா இல்லையா? எப்படி எக்ஸிகூட்டிவ் ஒரு அமைச்சருக்கு, முதலமைச்சருக்கு, பிரதமருக்கு பவர் இருக்கிறதோ, எப்படி நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்கு வந்து பவர் கொடுக்கப்பட்டிருக்கோ, அது போல உச்ச நீதிமன்றத்திற்கும் சட்டம் இயற்றுவதற்கும் தீர்ப்பு சொல்வதற்கும் பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மூன்று சேர்ந்துதான் கான்ஸ்டியூஷனு. அப்ப அந்த கான்ஸ்டியூஷன் வரையறுத்த அந்த பவரின் அடிப்படையில தன்னுடைய சட்டம் இயற்றக்கூடிய நடவடிக்கையில ஒரு கான்ஸ்டியூஷன் அடிப்படையில ஒரு தீர்ப்பை வழங்கினால் அந்த தீர்ப்பு தவறு என்று சொன்னால் நேரடியா உச்ச நீதிமன்றத்துல மனு செய்யணுமே வல்லாமல் பின்வாசல் வழியாக மிரட்டுவது, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு நெருக்கடி கொடுப்பது என்பது பாசிசம். அந்த பாசிசத்துக்கு எதிராகத்தான் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா வரையறுக்கப்பட்டிருக்குது. பாசிசத்துக்கு இங்க வேலை இல்லை. இது செக்குலர் ஸ்டேட்டு, பெடரலிசமான ஸ்டேட்டு, ஒவ்வொரு கூட்டாட்சி தத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடியதான் நம்முடைய இந்தியா. அந்த அடிப்படையில தான் கான்ஸ்டியூஷன் வரையறுக்கப்பட்டிருக்கு. டெமோக்ராட்டிக் ஸ்டேட்டு, இது ஒரு சாவரைன் ஸ்டேட்டு, இது வந்து செக்குலர் ஸ்டேட் என்பதை வந்து BR Gavai அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக நம்ம பாராட்டுகிறோம்.
முதல் முதலில் ஒரு தலைமை தலைமை நீதிபதி பதவியேற்று ஒரு வாரம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளே வந்து அரசியல் சட்டம் தான் மிக உயர்ந்ததுங்கிற ஒரு தடாலடியான அதிரடியான அறிவிப்பை நிச்சயமாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் அறிவித்திருக்கிறார். இதற்கு வந்து ஜனாதிபதி என்ன ரியாக்ட் பண்ண போறான்னு தெரியல. ஆனாலும் நாடு முழுக்க அது பேசும் பொருளாக இருக்கிறது. மக்கள் உன்னித்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.